Praise the Lord. இன்றைய அப்பத்துணிக்கை நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். கர்த்தருடைய செட்டையின் கீழ் வந்தால் நமக்கு என்னென்ன நன்மைகள் உண்டாகும் என்பதை நாம் தியானித்து வருகிறோம். நேற்றைய தினத்துல நாம் கர்த்தருடைய செட்டையின் கீழ் வருகிறவர்களுக்கு ஆரோக்கியம் உண்டாகும் என்று சொல்லி நாம் தியானித்தோம். இந்த நாளிலும் கூட ஆரோக்கியம் மாத்திரம் கிடையாது, ஆண்டவருடைய செட்டையின் கீழ் வருகிறவர்கள் வளருவார்கள். அல்லேலூயா. அதாவது வளருவார்கள், ஒரு கொழுத்த கன்றுகளை போல வளருவார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பாருங்க, நான் ஒரு வசனத்தை நான் வாசிக்கிறேன். மல்கியா நான்கு இரண்டு நான் வாசிக்கிறேன். ஆனாலும் என் நாமத்துக்கு பயந்திருக்கிற உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டையின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளைப் போல வளருவீர்கள். ஆமீன். கவனிங்க, நீதியின் சூரியன் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, அந்த நீதியின் சூரியன், அந்த நீதியின் சூரியனிடத்துல வந்து அவருடைய சமூகத்துல வந்து நாம் ஜெபம் பண்ணி நாம் நாம் புறப்பட்டு போகும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில நாம் வளர்ச்சி அடைகிறோம். அல்லேலூயா. அதுதான் வசனம் சொல்லுது, நீங்கள் வெளியே புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளை போல வளருவீர்கள். எங்கிருந்து நாம் வெளியே புறப்பட்டு போகணும்னு கேட்டீங்கன்னா, முதலாவது தேவனுடைய சமூகத்துல நாம் வந்து நாம் காத்திருந்து நாம் ஜெபம் பண்ணி இந்த நீதியின் சூரியனை நாம் தரிசித்து நாம் அங்கிருந்து புறப்பட்டு போகும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில நாம் வளருகிறோம். அல்லேலூயா. பாருங்க, உங்க வாழ்க்கையில எந்தெந்த காரியத்துல எல்லாம் ஒரு வளர்ச்சி இல்லை, உங்க தொழில் ஒரு வளர்ச்சி இல்லையா, உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி வேணுமா, உங்களுடைய பர்சனல் லைஃப்ல ஒரு வளர்ச்சி வேணுமா, உங்களுடைய மற்ற காரியங்கள் எங்கெல்லாம் உங்களுக்கு ஒரு வளர்ச்சி இல்லை, ஒரே லெவல்ல நான் இருக்கிறேன் பிரதர், ஒரு முன்னேற்றம் இல்லை என் வாழ்க்கையில நீங்க சொல்றீங்களா? இன்னைக்கு உங்களை பார்த்து ஆண்டவர் பேசுகிறாரு. அந்த நீதியின் சூரியன் ஆகிய ஆண்டவருடைய சமூகத்துக்கு நீங்க வந்து ஜெபம் பண்ணி நீங்கள் புறப்பட்டு போகும்போது உங்க வாழ்க்கையில அந்த முன்னேற்றம் வருகிறது. ஒரு காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். எங்க வீட்டுக்கு வெளியே ஒரு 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 நாய் வந்து, ஒரு தெரு நாய் தான், ஒரு டாக் அது. அந்த ஸ்ட்ரீட் டாக் வந்து குட்டி போட்டுச்சு. அந்த குட்டி போடும்போது கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு குட்டிகள் போட்டுச்சு. அதுல ஒரே ஒரு குட்டி மாத்திரம் பார்த்தீங்கன்னா அதுக்கு ரெண்டு கால்கள் வந்து செயலிழந்து போச்சு. ரெண்டு கால்கள் ரொம்ப வீக்கா இருக்கும். அதனால அது நவந்து நவந்து தான் போகும். ஸோ அதால எல்லா டாக்ஸ் மாதிரியும் அதால நடந்து போக முடியாது. இப்படி இருக்கிற கட்டத்துல மற்ற குட்டிங்கெல்லாம் என்ன பண்ணுன்னா, அந்த அம்மாவிடத்துல போய் அதுக்கு தேவையான அந்த பால் குடிச்சிட்டு அந்த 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 நாய்ங்க நல்லா வளர்ந்து வரதை நான் பார்த்தேன். ஆனா இந்த ரெண்டு கால்கள் ஊனமா இருந்த இந்த நாய்க்குட்டி பாருங்க, அது தன் தாயின் இடத்துல போக முடியல. அதால இந்த தாய் வந்து அதுக்கு பால் கொடுத்தாதான் சரி, அது கொடுக்காது, அது ஓரமா அப்படியே இருக்கும். ஆனா இந்த டாகு அந்த அம்மா கிட்ட போய் அந்த அதுக்கு தேவையான ஆகாரத்தை அது எடுத்துக்கொள்ளாததுனால இந்த டாக் என்னாச்சு கேட்டீங்கன்னா, நாளுக்கு நாள் இந்த குட்டி அது ரொம்ப அது ரொம்ப வீக்காய் இருக்கிறத நாம் பார்க்க முடிஞ்சது. பாருங்க, மத்த குட்டிங்கெல்லாம் அம்மாவிடத்துல போய் தனக்கு தேவையான ஆகாரத்தை அதுக்கு எடுக்கும் பொழுது அந்த குட்டிங்க நல்லா கொழுத்து வளர்ந்து போச்சு. நான் பார்க்கும்போது இந்த ஒரு டாக் மட்டும் அப்படியே ஒரு வளர்ச்சியே இல்லாம இருந்தது. நான் அப்ப யோசிச்சேன், அந்த டாக் அந்த தாய்கிட்ட அது போயிட்டு தனக்கு தேவையான ஆகாரத்தை அதை ரிசீவ் பண்ற எல்லா டாக்ஸுமே பாத்தீங்கன்னா நல்ல கொழுத்த போய் அது காணப்பட்டது. அல்லேலூயா. அதே போலதான் நீங்க பாருங்க, யாரெல்லாம் நம்ம ஆண்டவரிடத்துல நாம் போய் நமக்கு தேவையான ஆலோசனைகளை நாம் பெற்றுக்கொள்கிறோமோ, நமக்கு தேவையான ஞானத்தை நாம் பெற்றுக்கொள்கிறோமோ, நமக்கு தேவையான எல்லா வழிமுறைகளை நாம் கற்றுக்கொள்ளுகிறோமோ, அவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா வாழ்க்கையில வளருகிறோம். கர்த்தருடைய சமூகத்துக்கு போகாம இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில பாருங்க ஒரு வளர்ச்சியே வராது. எப்படி அந்த கால் ஊனமான அந்த டாக் தன் தாய்கிட்ட போய் பால் குடிக்காத அந்த நாய்க்குட்டி எப்படி ஒரு பலவீனமா இருந்ததோ, ஒரு வளர்ச்சி இல்லாம இருந்ததோ, அதே போலதான் இன்னைக்கு நீங்களும் நானும் கூட ஆண்டவரிடத்துல நாம் போகல அப்படின்னா நம்முடைய வாழ்க்கையில வளர்ச்சி வராது. அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில வளர்ச்சி வராது. நாம் வளரணும், நம்முடைய சபை வளரணும், நம்முடைய ஊழியங்கள் வளரணும், நம்முடைய பிசினஸ் வளரணும், நம்முடைய குடும்ப வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி வேணும் அப்படின்னா நாம் கர்த்தரிடத்துல அனுதினமும் நாம் போக வேண்டும். கர்த்தருடைய சமூகத்துல நாம் காலைதோறும் போய் நாம் நின்று முழங்கால் படிட்டு நாம் ஜெபம் பண்ணும் பொழுது, நாம் காத்திருக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் நமக்கு வளர்ச்சியை தருகிறார். அல்லேலூயா. பாருங்க, ஆஹ் ஏசாயா நாற்பது முப்பத்தொன்னு சொல்லுகிறது, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளை போல செட்டைகள் அடித்து உயர எழும்புவார்களாம். யாரு? கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள், அவருடைய முகத்துக்கு காத்திருக்கிறவர்கள், அவருடைய வார்த்தைக்கு நாம் காத்திருக்கிறவர்கள். அல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில தான் பலன் வரும். அல்லேலூயா. கர்த்தரை சார்ந்து கொள்ளாம காலமே எழுந்து நம்முடைய சுய புத்தியின் மேல் சாய்ந்து, நம்முடைய சுய பலத்தின் மேல் சாய்ந்து நாம் ஓடும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில வளர்ச்சி வராது. நீங்க ஓடிட்டே இருக்கணும், பட் ஆனா உங்க வாழ்க்கையில வளர்ச்சி வராது. உங்க வாழ்க்கையில வளர்ச்சி வேணும் அப்படின்னா நீங்க ஆண்டவருடைய சமூகத்துக்கு நீங்க போக வேணும். பாருங்க, ஒரு காரியத்தை நான் சொல்றேன், மண்ணை சார்ந்து கொள்ளாத ஒரு செடி அது மரமாகாது. அல்லேலூயா. எந்த செடி மண்ணை சார்ந்து நிக்குதோ அந்த செடி தான் மரமாகும். நான் நான் வந்து மண்ணை சார்ந்து கொள்ள மாட்டேன், நான் தனித்து நிற்பேன் அப்படின்னா அந்த செடி அது செடியா கூட இருக்காது, அது அது அழிந்து போய்விடும். அந்த மாதிரிதான் இன்னைக்கு கர்த்தருடைய பிள்ளைங்களுடைய வாழ்க்கையும் கூட. நீங்க எப்பெல்லாம் நீங்க ஆண்டவரை சார்ந்து நிக்கிறீங்களோ அப்பெல்லாம் உங்க வாழ்க்கையில ஒரு வளர்ச்சி அடைவீங்க. அல்லேலூயா. நீங்க பாருங்க, ஆதி திருச்சபை நாளுக்கு நாள் அது வளர்ச்சி அடைந்தது. அல்லேலூயா. முதலாவது நூத்தி இருபது பேரு, பிறகு அது மூவாயிரம் பேரா மாறுச்சு, பிறகு ஐயாயிரம் பேரா மாறினாங்க. பிறகு பாருங்க, உலகமெங்கும் அந்த திருச்சபை புறப்பட்டு போனார்கள். அதுக்கு காரண ரகசியம் என்ன கேட்டீங்கன்னா, அவர்கள் ஜெபம் பண்ணுவதில் உறுதியாய் தரித்திருந்தார்கள். அல்லேலூயா. வீடுகள் தோறும் ஜெபம் பண்ணாங்க, ஆலயந்தோறும் ஜெபம் பண்ணாங்க, மண்டபங்கள் அவர்கள் ஜெபம் பண்ணாங்க. அல்லேலூயா. நீங்க இன்னைக்கு ஜெபம் பண்றீங்களா? கர்த்தருடைய சமூகத்துக்கு நீங்க போகிற ஆளா இருக்கிறீங்களா? உங்க வாழ்க்கையில வளர்ச்சி வரும். அல்லேலூயா. ஆகையினால கர்த்தருடைய சமூகத்துக்கு போங்க, நீங்கள் புறப்பட்டு போய் கொழுத்த கன்றுகளை போல வளருவீர்கள். ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.